இப்போ வந்து கீழடிக்கு வந்திருக்கோம்ப்பா. வாங்க நம்ம வந்து உள்ளே போய் பார்ப்போம். எங்களோட வந்து நீங்களும் பார்க்கலாம். இப்போ மதுரையிலேருந்து நம்ம திருப்பணம் போகிற பாதையில் பைபாஸில் தான்ப்பா அந்த இடம் இருக்குது. இப்போ நாங்களே மொத மொத பழைய காலத்து இதெல்லாம் இதில் நிறையா இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்கப்பா. அங்கே தான் வந்திருக்கோம். இப்போ நாங்களும் பார்க்குறோம், நீங்களும் வந்து பார்க்கலாம் வாங்க. பாருங்கப்பா எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து வெளியே தான்ப்பா நம்ம கேட்லேருந்து உள்ளே வந்திருக்கோம்ல, அந்த இடத்த தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை தான்ப்பா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வெளியே தான் இருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு பாருங்கப்பா. நல்லா என்ஜாய் பண்ணோம்ப்பா அந்த இடத்துல. அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சுப்பா. என் மருமக இதுப்பா. இது வந்துப்பா அந்த கல்வெட்டுப்பா. இது வந்து அந்த அறந்தாங்கின்னு ஊர் இருக்குது பார்த்தீங்களா, அது இதுப்பா கீழடின்றது வந்து கல்வெட்டுப்பா. அங்கே தான்ப்பா நான் நிற்கிறேன் நான். எப்படி வச்சுருக்காங்க பார்த்தியா கல்வெட்டு, எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தீங்களா? பாருங்க சூப்பராக இருக்குப்பா. எவ்வளோ நல்லா இருக்குன்னு பார்த்தீங்களா? நம்மளுக்கு சுற்றி பார்க்குறதும் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்ப்பா. சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களாப்பா? செடியெல்லாம் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? பச்சை பச்சேன்னு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? பச்சை மஞ்சள் மஞ்சேன்னு இந்த பூக்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஈச்ச மரத்தெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்னு. இப்போ வந்து நாங்கள் டிக்கெட் எடுத்து உள்ளே போகிறோம்ப்பா. பெரிய ஆளுக்கு வந்து பதினஞ்சு ரூபா, அஞ்சு வயசுக்கு மேலே இருந்துச்சுன்னா பத்து ரூபா, அஞ்சு வயசு கீழே இருந்தால் டிக்கெட் இல்லைப்பா சின்ன பிள்ளைங்களுக்கு. இப்போ நாங்கள் பெரியவங்களுக்கு இப்போ பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா வாங்கிட்டாங்க. இதெல்லாம் பாருங்கப்பா எந்த அளவுக்கு மம்பானையில் செஞ்சு அந்த காலத்து உள்ளதுப்பா. எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? பாருங்கள் சூப்பராக இருக்குப்பா. எல்லாமே நல்லா இருக்குப்பா பார்க்குறதுக்கே. அவ்வளோ பாருங்க எவ்வளோ பேர். இது வந்துப்பா எல்லா ஊரோட மேப்பு தான்ப்பா இங்கே வச்சுருக்காங்க. அந்த மேப்பை தான் இப்போ வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அதுலேயே எந்தெந்த ஊரில் சிறப்பு இருக்குது அதெல்லாம் போட்டிருக்காங்கப்பா இந்த இதில் பாருங்கப்பா. அதை தான் இப்போ வந்து நம்மளுக்கு இதாக போட்டிருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போமா? இங்கே வரவும் தான் நம்மளுக்கு இவ்வளோ இது இருக்கா அப்படின்றது நம்மளுக்கே தோணுதுப்பா. பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இது பேரன் நிற்கிறேன்ப்பா, எனக்குலேருந்து அவனும் பார்த்துக்கிட்டு இருக்கான், நான் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கேன்ப்பா. எவ்வளோ ஒரு இதாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த காலத்துலலாம் எப்படி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இப்போ இதில் என்னென்ன இருக்குன்னு எங்களுக்கு காமிச்சிருக்காங்கப்பா. அந்த இதை சுற்றி எங்களுக்கு பார்க்குறோம்ப்பா நாங்கள். எல்லாமே நல்லா இருந்துச்சுப்பா. அந்த காலத்து உள்ளதை தான் எடுத்து இது வந்து இதாக போட்டிருக்காங்கப்பா. இந்த பூரா ம மஞ்சள் வீட்டில் செஞ்சது தான்ப்பா எல்லாமே, களிமண்ணில் பண்ணது. இது வந்து படமாகவும் போட்டு காமிக்கிறாங்கப்பா நம்மளுக்கு. பாருங்கள் எல்லாமே எவ்வளோ பேர் இதில் இங்கே வந்து பார்த்துருக்காங்க பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு பாருங்கள். இது வந்து டிவியில் வந்து நம்ம படமாகவும் போட்டு காமிக்கிறாங்க இயற்கையாக. நல்லா இருந்துச்சுப்பா இது பார்க்குறதுக்கு.
நல்லா சூப்பராக இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்தோட இதுப்பா, அதை தான் எடுத்து போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? எவ்வளோ இயற்கையாக போட்டிருக்காங்க பாருங்க. நம்ம பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு இதாக இருக்குப்பா. உள்ளே போய் பாருங்கப்பா, எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். எல்லாமே நல்லா இருக்குப்பா. நம்மளுக்கு டிவிலையும் போட்டு காமிக்கிறாங்கப்பா பாருங்கள். அந்த காலத்தோட இதுப்பா. இப்போ அடுத்ததுக்கு வந்திருக்கோம்ப்பா. இப்போ அடுத்ததாக வந்து பார்க்குறோம் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் மேப் மாதிரி தான்ப்பா போட்டிருக்காங்க. அதை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் அந்த காலத்து இதை தான் இதை எடுத்து போ போட்டிருக்காங்கப்பா. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா இருக்கும் பார்த்தீங்களா? இதெல்லாம் மண்சட்டிப்பா. அந்த காலத்தில் உள்ள மண்சட்டி, களிமண்ணில் செஞ்சது. சூப்பராக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா அந்த இடத்துல. நல்லா இருக்கு பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்கும் பாருங்கள் பார்க்குறதுக்கு. நிறையா ஜனங்க வந்திருக்காங்கப்பா இங்கே. எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பார்த்தீங்களா? இது என் பேரன்தான்ப்பா, இர்ஃபான் ஓடிக்கிட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு பாருங்கள், நல்லாயிருக்கு. இது வந்து மாடிக்கு போகிற இடம்ப்பா. உள்ளே வந்துப்பா அந்த இது மாதிரி சீட் போட்டு எங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் படம் மாதிரி காமிச்சாங்கப்பா. அந்த இதெல்லாம் நல்லா இருந்துச்சு. நல்லா ஏசியெல்லாம் போட்டிருந்தாங்கப்பா. இப்போ என்னென்ன சிறப்பு இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு வீடியோ போட்டு இது காமிச்சிருக்காங்கப்பா. என்னென்ன அந்த அகழ்வாயிலுக்குள்ளே எல்லாமே எங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் இது வீடியோவாக போட்டிருக்காங்கப்பா. தேட்ரு மாதிரியே இருந்துச்சுப்பா. இதெல்லாம் பாருங்களேன், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? நல்லா இருந்துச்சுப்பா. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். நிறையா பேர் வந்திருந்தாங்கப்பா அந்த இடத்துக்கு. எவ்வளோ பேர் உட்காந்து எப்படி ஒரு இப்போ பார்த்தோம்லப்பா, எல்லாமே எங்களுக்கு தேட்டராக காமிக்கிறாங்கப்பா. அதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு படமாக போட்டு காமிக்கிறாங்கப்பா. எல்லா பேருமே இதை பார்க்கணும்ப்பா. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக காமிக்கிறாங்க பார்த்தியா? சூப்பராக இருந்துச்சுப்பா. பாருங்கள், இதெல்லாம் எங்களுக்கு நல்லா காமிச்சிருக்காங்கப்பா. இப்போ வந்து வெளியே வந்துட்டோம்ப்பா. பின்னாடி கூடி வெளியே வந்து இப்போ இந்த இடத்த நம்ம சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. படம் மாதிரி காமிச்சாங்க, அதை காமிச்சிட்டு பின்னாடி கூடி வந்து இப்போ இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? இடம் எவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து அப்படியே தண்ணி அழகாக கட்டி விட்டு அழகாக விட்டுருந்தாங்கப்பா அந்த இடத்துல தண்ணி. இந்த இடத்துல நம்மளுக்கு இப்படி இடமா இருக்குன்னு சொல்லி இதுக்குள்ளே போனவங்க தான்ப்பா எங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. சூப்பராக இருந்துச்சு. மாடியெலாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? இது என் மகன், என் பேரன், என் மருமக சகானா இங்கே நிற்கிதுப்பா. நான் எல்லாம் நிற்கிறேன்ப்பா. எவ்வளோ பச்சை பச்சேன்னு இருக்குது பார்த்தீங்களா அந்த இடத்துல நிற்கிற இடத்துல. இப்போ அடுத்து வேறு இடத்துக்கு வந்திருக்கோம்ப்பா. அந்த இடத்துல இருந்து இப்போ வேறு இடத்துக்கு வந்திருக்கோம். பாருங்கள், அந்த தண்ணியை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கட்டி விட்டுருக்காங்க. அதனால் யாருமே குளிக்கக்கூடாதுப்பா. இங்கிட்டும் இங்கிட்டும் கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம காமிச்சோம்ல அந்த இதை. இப்போ இந்த பக்கம் வந்திருக்கோம்ப்பா. இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம சுற்றி பார்க்குறோம். இதெல்லாம் அந்த காலத்தில் உள்ளதான் மஞ்சள் மண் களிமண்ணில் தான்ப்பா செஞ்சு வச்சுருக்காங்க. இது பூரா இயற்கையாக நம்மளுக்கு வந்து படமாக போட்டு அந்த காலத்தில் தான்ப்பா நம்ம காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? ஒன்று ஒன்றில் இப்போ ஒரு ஒரு சிறப்பு பார்த்துருக்கோம்ப்பா. இப்போ இதோட சிறப்புப்பா. இதெல்லாம் மாட்டோட எலும்பில் செஞ்சதுப்பா. எலும்பில் செஞ்சது. அதை தான் இயற்கை பொருளாக வச்சுருக்காங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாமே இருக்குப்பா. இதெல்லாம் மா ஆட்டோட எலும்பில். இப்போ வேறு இடத்துக்கு வந்துருங்கப்பா. இப்போ இந்த இடத்துக்கு வந்து இது ஒரு அழகாக இருக்கும்ப்பா நம்மளுக்கு பார்க்குறதுக்கு. பாருங்கப்பா, இது வந்து இது ஒரு அழகு. இது இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோமா, இது இன்னொரு இது இதாக இருக்குது. அதை பார்க்க வந்திருக்கோம். இது நிறைய இடம் இருக்குப்பா நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் மா மஞ்சது களிமண்லே செஞ்சதுப்பா. இது வந்துப்பா கிணத்தோட தூரோட இதுப்பா. இப்போ இந்த பக்கம் சுற்றி பார்க்க வந்திருக்கோம்ப்பா வெளியே. இப்போ வெளியில் வந்து நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம்ப்பா. பாருங்கள் எவ்வளோ ஒரு இதாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா இருக்குப்பா பார்க்குறக்கே. நம்ம பாருங்கள் சட்டி, இதெல்லாம் மண்சட்டிப்பா. அந்த காலத்தில் உள்ளதை தான் இப்போ வந்து இருக்கு நம்மளுக்கு வந்து எடுத்து இப்படி படமாக போட்டிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். ஒரு மண்சட்டி பார்க்குறதுக்கு நம்மளுக்கு உடஞ்ச மாதிரி இருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு பாருங்கள். சூப்பர். நம்மளுக்கு இந்த தே பாருங்கள் ஒரு டிவியில் படமாக போட்டு காமிக்கிறாங்க பாருங்கள். இது பூரா மண்சட்டி. இதெல்லாம் வந்து தான் டிவி எல்லாம் நம்ம காமிக்கிறாங்க. இதெல்லாம் மண்சட்டி இதுதான்ப்பா அந்த காலத்துக்கு உள்ளது. இது பாருங்கள் எப்படி இருக்குது காமிக்கிறாங்க பார்த்தீங்களா? அழகாக இருந்துச்சுப்பா பார்க்குறதுக்கே. அவங்க மம்பானை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தீங்களா? பாருங்கள் சூப்பராக இருக்குப்பா எல்லாமே. பாருங்கள் மண்சட்டியை பாருங்கள் எந்த அளவுக்கு வச்சுருக்காங்க. நல்லா இருக்குப்பா. ஒரு ஒரு மண்சட்டியும் ஒரு ஒரு இதில் கலையில் இருக்குப்பா. செவத்தில் வச்சு எப்படி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ அழகா.
இதுப்பா சாம்பலில் தயார் பண்ணதுப்பா. எந்த அளவுக்கு வச்சு வச்சுருக்காங்க பாருங்கள் சாம்பலில். இந்த மண்சட்டி எவ்வளோ ஏறி எவ்வளோ இதாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இது பாருங்கப்பா, கூஜா மாதிரியே இருக்குப்பா. இந்த இது மண்ணிலே தயார் பண்ணியிருக்காங்க, களிமண்லேயே. இப்போ இந்த பக்கம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம்ப்பா. என் மயங்கனிக்குள்ளே நிற்கிறேன், பேரன் ஓடுறேன்ப்பா இர்ஃபானு. இது இப்போ இந்த பக்கம் வந்துட்டோம்ப்பா. இந்த பக்கம் வந்து சுற்றி பார்க்க வந்திருக்கோம். எல்லாமே நல்லா இருந்துச்சுப்பா பார்க்குறதுக்கு. நீங்களும் கண்டிப்பாக இங்கே வந்தால் இங்கே வாங்கப்பா, அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சுப்பா. இப்போ வந்து மாடிக்கு ஏறி போகிறோம்ப்பா. சூப்பராக இருக்குப்பா எல்லாமே பார்க்குறதுக்கு. எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தீங்களா? பாருங்கப்பா, நல்லா இருக்குப்பா. இப்போ பாருங்கப்பா, இதெல்லாம் அந்த காலத்து உள்ளதுப்பா. அதை தான் எடுத்து நம்மளுக்கு இதாக வச்சுருக்காங்கப்பா. இதெல்லாம் அந்த காலத்தில் உள்ள கத்தி, அந்த இரும்பெல்லாம் தான்ப்பா அதை வச்சுருக்காங்க. நல்லா இதாக பாருங்கப்பா, எந்த அளவுக்கு நல்லா எப்படி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? பாருங்கள், இதெல்லாம் எலும்பில் தயார் பண்ணதுப்பா. இதுவும் அதான்ப்பா. அந்த காலத்திலப்பா முன்னோர்கள் யூஸ் பண்ண இரும்பு தான்ப்பா அது. இது பூராப்பா பவளத்தை தான்ப்பா. இது கிண் இதுப்பா மண்ணில் தயார் பண்ண கிண்ணங்கள்ப்பா. அதை தான் நம்ம வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது டிவியும் போட்டு நம்மளுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்காங்கப்பா. இது அந்த காலத்தில் யூஸ் பண்ணதுப்பா. மணிகள் அந்த அந்த காலத்தில் யூஸ் பண்ணது தான் இப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னென்ன யூஸ் பண்ணாங்களோ அதை பூரா ஒரு இதாக வச்சுருக்காங்கப்பா. இது வந்து மாட்டு எலும்பில் தயார் பண்ணதுப்பா. இது வந்துப்பா அந்த மணிகள்ப்பா, மணி பவளம் இந்த மாதிரி இதெல்லாம் அந்த காலத்தில் முன்னோர்கள் யூஸ் பண்ணது தான்ப்பா இப்போ அழகாக வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம்ப்பா, மாடிக்கு வந்துட்டோம். மாடியிலேருந்து நம்ம வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. அதில் தான் வீடியோ நின்று எடுத்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்தீங்களா, பச்சை பச்சேன்னு சுற்றி. என் மகன் நிற்கிறேன்ப்பா, நாகூர்கனி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நானும் நின்றுக்கிட்டு இருக்கேன். பேரன் இர்ஃபான் ஓடி வந்துக்கிட்டு இருக்கேன்ப்பா. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா? ம் சூப்பராக இருக்கா? நல்லா இருக்குப்பா பார்க்குறதுக்கே நம்மளுக்கு ஒரு இதாக இருக்குப்பா. பாருங்கள், இன்னும் இதில் நிறையா இடம் இருக்குப்பா பார்க்குறதுக்கு.
அவ்வளோ ஒரு நல்லா இருக்குப்பா. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் பாருங்கள். இதுதான்ப்பா மணிப்பா, அந்த காலத்தில் உள்ள பவளம்ப்பா இது. அந்த காலத்தில் உள்ள பவளத்தை தான் இப்போ வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ பாருங்கள், மண்சட்டிலேருந்து அப்படியே மணிகள் கொட்டுற மாதிரியே இருக்குது, அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அதான்ப்பா அந்த காலத்தில் யூஸ் பண்ண மணிகள். பாருங்கப்பா எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? இதுவும் அந்த காலத்தில் உள்ள மணிகள் தான்ப்பா. பாசி இந்த மாதிரி இது மண்சட்டியில் வச்சு அழகாக கொட்டுற மாதிரி எவ்வளோ அழகாக இருக்கும் பார்த்தீங்களா? பாருங்கப்பா எந்த அளவுக்கு நல்லா இருக்கும் பாருங்கள்.
வெளியே வந்துட்டோம்ப்பா. இப்போ வெளியே வந்தாச்சுப்பா.
இதெல்லாம் கிண்ணங்கள்ப்பா.
வெளியே வந்து எல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். சுற்றி பார்த்துட்டோம்ப்பா. எல்லா பக்கமும் சுற்றி பார்த்துட்டு இப்போ வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்ப்பா. இப்போ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்கப்பா. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்ப்பா. பாய்.